ஸ்டார் கம்யூனிகேஷன் ரீட்டைலர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்டார் கம்யூனிகேஷன் ஆப்புக்குள்ளார ஆட் மணி நீங்கள் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபா இல்லைனா ரெண்டு ரூபா அது போல் சார்ஜஸ் வந்து எடுப்பாங்க. அந்த சார்ஜஸ் வராமல் இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் உங்களுடைய Google Pay, PhonePe, Paytm இந்த ஆப்லலாம் இருக்கக்கூடிய UPI ஐடியை வந்து நீங்கள் நம்ம ஸ்டார் கம்யூனிகேஷனுக்குள்ளார லிங்க் பண்ணணும். அப்படி நீங்கள் லிங்க் பண்ணலின்னா உங்களுக்கு சார்ஜஸ் வரும். அது எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் உங்களுக்கு புரிய வரும். இதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் நீங்கள் உங்களுடைய ஐடியில் நீங்கள் இந்த UPI ஐடி நம்பரை லிங்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது நான் என்னுடைய ஆப்பை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், ஸ்டார் ஆப்பை. இப்போ என்னுடைய ஜிபே ஆப்பை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போது மேலே பாருங்கள், என்னுடைய ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஐடி காமிக்குது பார்த்தீங்கன்னா UPI ஐடி. இது என்னுடைய கூகுள் பேவுடைய மே முக்கியமான UPI ஐடி இது. ஸோ இந்த UPI ஐடியை வந்து உங்களுக்கும் இருக்கும், அதை நோட் பண்ணிங்க. அது நோட் நோட் பண்ணி பண்ணி முடித்த உடனே அது கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் அக்கௌண்ட்ஸ்னு இருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேடிஎம், அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி, அப்புறம் state bank, Indian bank, Airtel payment bank, இது அஞ்சு பேங்க்குமே நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேங்க்கு. அதனால் அஞ்சு பேங்க்கு லிங்க் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்டயும் இந்த அஞ்சு பேங்க்கு இல்லை உங் உங்கள்கிட்ட நீங்கள் என்னென்ன பேங்க் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கெல்லாம் இதில் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பேமெண்ட்டு பேடிஎம்மில் தான் நான் ரெகுலராக பண்ணுவேன். ரெகுலராக பேடிஎம் நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேனேஜிங் யூபிஐடிஸ் அப்படின்னு இருக்கும். அது ஃபஸ்ட்டில் இருக்கும், அது கிளிக் பண்ணலாம். அது கிளிக் பண்ணோடனே இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு யூபிஐ ஆடஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு UPI ஐடி வந்து கூகுள் பே வந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கும். இதில் நான் ஒன்று மட்டும் தான் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கிறேன், இன்னும் ரெண்டு நான் ஆக்டிவேட் பண்ணல. சப்போஸ் உங்களுக்கு மூணு யூபிஐ ஐடியும் ஆக்டிவேட்டில் இருந்துச்சுன்னா இந்த மூணு யூபிஐ ஐடியும் நோட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் வெளியே போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஹெச்டிஎஃப்சி பே பேங்க் உள்ளார போகிறேன். அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் உள்ளார மேனேஜ் யூபிஎஸ் போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு வந்து மூணு UPI ஐடி இருக்குது. ஸோ நான் ரெண்டு தான் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன், ஒன்று ஆக்டிவேட் பண்ணல. அதனால் உங்களுக்கு இது எல்லாமே எந்தெந்த பேங்க்கில் இந்த அக்கௌண்ட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அந்த பேங்க் லிஸ்ட்டெல்லாம் இந்த இடத்துல காட்டும். நீங்கள் ஒவ்வொரு பேங்க்காக கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய UPI ஐடி மூணு UPI ஐடி நம்பர் காட்டும். ஸோ நான் அந்த அஞ்சு பேங்க்குக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ மூணு பாஞ்சு பாஞ்சு UPI ஐடி இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு தான் நான் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சில இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணியிருக்க மாட்டேன். நீங்கள் எதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிருக்கீங்களோ அந்த ஆக்டிவேட் பண்ணியிருக்கிற யூபிஐலாம் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார் கம்யூனிகேஷன் ஆப்புக்குள்ளார வந்துடுங்க.
வந்துட்டிங்கன்னா அதில் கொஞ்சமாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்கா அதில் பேமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பேமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து யூபிஐ ஐடி இருக்கும். அந்த யூபிஐ ஐடி லிங்க் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ யூபிஐ ஐடி ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ ஐடியெல்லாம் Google Pay, PhonePe, Paytm இதனுடைய யூபிஐ ஐடியெல்லாம் நான் இதில் லிங்க் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். நான் இதில் லிங்க் பண்ணதுனால நான் ஆட் மணியாக போயிட்டு ஆட் மணி வழியாக போயிட்டு நான் ப பேமெண்ட் உள்ளே நான் பணம் லோட் பண்ணால் எனக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வராது. இந்த மாதிரி பேமெண்ட்டில் ஆட் மணியில் போய் பே பண்ணால் எனக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வராது. நீங்கள் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கட்டாயம் வந்து சார்ஜஸ் வரும். ஸோ அந்த யூபிஐ ஐடியெல்லாம் நோட் பண்ணி வச்சுருந்தெல்லாம் நீங்கள் இந்த பேமெண்ட்ஸ்குள்ளே ஒயிட் லிஸ்ட்டுக்குள்ளே வந்துருங்க. ஸோ நான் ஏற்கனவே லிங்க் பண்ணி வச்சதுனால இது காட்டுது. நீங்கள் லிங்க் பண்ணலாம், கீழே கடைசியாக பாருங்கள் ப்ளஸ் போட்டு ஒரு சிம்பிள் காட்டுது. அந்த ப்ளஸ் போட்டு சிம்பிளை கிளிக் பண்ணிங்கனாக்கா ப்ளஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து செலக்ட் டைப்னு காட்டும். செலக்ட் டைப்பை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதில் யூபிஐ ஐடி இருக்கும். அதில் யூபிஐ ஐடி கிளிக் பண்ணிவிட்டு அது கீழே செலக்ட் யூபிஐ ஐடி டைப்புன்னு இருக்கும். அந்த செலக்ட் யூபிஐ ஐடி டைப் பண்ணிவிட்டு own U P I D type select பண்ணிக்கலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தா அந்த யூபிஐ ஐடியை வந்து இங்கே என்டர் பண்ணிவிட்டு அது கீழே நேம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நேம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி உங்கள் நேம் அதை டைப் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூபிஐ ஐடி நம்ம ஸ்டார் கம்யூனிகேஷன் உள்ள லிங்க் ஆகிடும். உங்கள்கிட்ட எத்தனை யூபிஐ ஐடி இருக்குதோ அத்தனை யூபிஐ ஐடியும் இந்த உள்ளார ஸ்டார் உள்ளார கொண்டு வந்து லிங்க் பண்ணிவிடுங்க, ஒயிட் லிஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்படி ஒயிட் லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய பேமெண்ட், அதாவது ஆட் மணி மூலியா ஆட் மணி வழியாக எடுக்கக்கூடிய அந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வராது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணிங்க. எதனா டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.